வணக்கம், இது அலையொலி செய்தி ஊடகம். காணொளி பரவி வரும் விபத்து சம்பவம், ஒரு கார் மற்றும் மோட்டார் சைக்கிள் மோதல். 2024 அக்டோபர் 1ஆம் தேதி சரியே 1:30 மணிக்கு கணக்கு உரிமையாளர் பதிவேற்றிய 53 வினாடிகளுக்கான வீடியோ ஒன்று மோதல் சம்பவத்தை காட்டுகிறது. 2024 அக்டோபர் 1ஆம் தேதி 2:23 மணிக்கு புகார் செய்யப்பட்டுள்ளது. 24 வயதான பெண் ஒருவர் அந்த மோட்டார் சைக்கிளில் சவாரி செய்தபோது பின்புறம் வந்த கார் மோதியதால் முகம், பற்கள், முதுகு மற்றும் தோள்பட்டை பகுதிகளில் காயமடைந்துள்ளார். சம்பவம் பந்தாய் மருத்துவமனைக்கு அருகில் பயன்பாரு பினாங்கில் உள்ள சிக்னல் விளக்கு அருகே நடந்தது. இந்த வழக்கு 1987ஆம் ஆண்டு சாலை போக்குவரத்து சட்டம் 42(1) படி விசாரணை செய்யப்படுகிறது. போலீசார் இந்த வழக்கை இன்னும் விசாரணை செய்து வருகின்றனர். இந்த விபத்தில் தொடர்புடைய தகவல் அறிந்தவர்கள் சரஞ்சான் ரொஹாயு பின்தி முஹம்மது ரொட்ஸ்லி என்ற விசாரணை அதிகாரியை 019-3441817 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் என தெற்கு பினாங்கு மாவட்ட தலைமை காவல் நிலையம் தலைவர் கமாருல் ரிசால் பின் ஜெனால் ஜஃபார் தெரிவித்தார்.